உதவி செய்து உதவி செய்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். அடுத்தவங்களுக்கு நிறையா நல்லது பண்ணி, அடுத்தவங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணி, நிறையா சிக்கலில் மாட்டிக்கொண்டு வாழ்க்கையில் தலை முதல் கால் வரை பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி தான். ஒரு கட்டத்தில் தனியாகவே வாழக்கூடிய அமைப்புடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் மிதுன ராசி தான். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி. பல முயற்சிகள் எடுத்து அதுக்கப்புறம் தான் வெற்றியே பெற முடியும். எடுத்த எடுப்பில் எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. யாரை நம்பியும் இவங்களால் மேலே வரவே முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு போராட்டமாக இருக்கும் பாருங்க. அந்த அமைப்பை அதிகமாக பெற்றவர்கள் மிதுன ராசிக்காரங்க தான். அடுத்தவங்களுக்காகவே பிறந்து, அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து, அடுத்தவங்களுக்காகவே தன்னோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணி முடிக்கிற மிதுன ராசி நேர்களே, அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ரகசியம் பரம ரகசியம் அப்படிங்கிற இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவோட கான்செப்ட். பரம ரகசியம் அப்படின்னா என்னன்னா, உங்களை பற்றி நீங்கள் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுயநல வாழ்க்கையில் பொது நலத்தை மறந்து, சுயநலத்தையும் மறந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த அமைப்பை பெற்ற மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற 10 ரூபாயோ 5 ரூபாயோ அதை எடுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்து உங்கள் உடம்பு சரி பண்ணிப்பீங்க. ஆனால் உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது 50 ரூபா என்னங்க, 100 ரூபா கூட கடனாக வாங்குவீங்க. காரணம், தான் பெற்ற கஷ்டம், தான் பெற்ற சில பிரச்சனைகளை தன் எதிரி கூட சந்திக்கக்கூடாதுன்னு மனப்பக்குவம் உடையவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். திருவாதிரை நட்சத்திரம், அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம், அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 4 பாதங்கள். புனர்பூச நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் உள்ள மிதுன ராசிக்காரங்களுக்கு தனிமை வாழ்க்கை, வனவாசம் அதிகமாக இருக்கும். அதாவது குடும்பம், குழந்தை, மனைவி அனைவரும் இருந்தும் கூட தான் இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, இருந்தும் வாழ்க்கை சுமாராக போகும். அதே நேரத்தில் ஒரு நல்ல லைஃபு, நல்ல விட்டு கொடுத்து போகிற கணவன் மனைவி இருந்தும் எப்பயாவது ஒரு நாள் மீட் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். அதே மாதிரி தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், ஏக்கங்கள், எந்த விஷயத்தையும் வெளிக்காட்டிக்க முடியாத சில தருணங்கள்.
உடல் அமைப்பும் சரி, உள்ளமும் சரி, தோல்வியில் துவண்டு போயிருக்கும். இதுக்கு மேலே கஷ்டமே பட முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி தான். மிதுன ராசிக்காரங்க மனசுல ரொம்ப தைரியமானவங்க. ஒருத்தங்களுடைய பிரச்சனைனா துணிஞ்சு ஓடி போய் அதை சரி செய்து அவர்களின் வாழ்க்கையில் உயிருக்கு ஒப்பான சில சம்பவங்களை செய்வாங்க. ஆனால் நம்பிக்கை துரோகம், கூடா நட்பு கேடாய் முடியும், இந்த ரெண்டு வார்த்தையும் அதிகமாக சந்திச்சவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான். அன்பால மட்டும் ஏமாறுபவர்கள், அன்பால் நம்பிக்கை துரோகத்தை அடைபவர்கள், அன்பால் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப கேவலப்படுவாங்க. நட்பு தேவையா அப்படின்னா மிதுன ராசிக்கு நட்பு அவசியமான்னு யோசிச்சு உருவாக்குங்க. ஏன்னா உங்க நட்பு என்ன தெரியுமா செய்யும்? உங்களை காயப்படுத்தும், உங்களை கஷ்டப்படுத்தும், உங்களை வேதனைப்படுத்தும், உங்க மனசளவுல குத்தி பிராண்டி விட்டுரும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப யோசிச்சு தெளிவாக செய்யக்கூடிய நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உங்களையே நீங்க மறந்து சில தவறான முடிவுகளை எடுத்து விடுவீர்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை தான். ஒரு வேலை இடத்துல நீங்கள் வந்து ஒரு கலெக்டராக இருக்கீங்க, சினிமா துறையில் இருக்கீங்க, அரசியல் இருக்கீங்க, ஆளுமை துறையில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஒரு வேலைன்னு வரும்போது அதை திறன்பட கையாளக்கூடிய அமைப்புடையவர்கள். அந்த வேலைக்கு எவ்வளவு உண்மையாக இருக்க முடியுமோ அவ்வளோ உண்மையாக இருப்பீங்க. எவ்வளவு விசுவாசமும் நேர்மையாக இருக்க முடியுமோ அப்படி இருப்பீங்க. ஆனால் சம்பளம் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும், பாராட்டு கம்மியாக தான் இருக்கும், மனித நேயம் இருக்கவே இருக்காது. நீங்கள் 8 மணி வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற அந்த சிந்தனை சுத்தமாக அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்க மேலே இருக்காது. காரணம், மூன்றாம் வீட்டில் சூரியன். நீங்கள் என்னதான் உழைச்சாலும் சரி, என்னதான் பேசினாலும் சரி, உங்கள் மேலே ஒருத்தங்களுக்கு கூட நம்பிக்கை வராது. அதை விட தாண்டி ஒரு கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? காதலில் அதிகமாக தோற்பவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. ஒரு சில பேர் காதலை தோக்கவே மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நிறைய பேர் காதலில் தோப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக தோற்பவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க பணத்தை கொடுத்து ஏமாறுறவங்க, அன்பை கொடுத்து ஏமாறுறவங்க, தன்னுடைய அந்தரங்கமும் ரகசியத்தை கொடுத்து ஏமாறுபவர்கள். அவ்வளவு ஏங்க, ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு வலிவும் தான் சந்திச்ச மாதிரி யாரும் சந்திக்க கூடாதுன்னு ரொம்ப போராடுவாங்க. ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நாம் போராடுவோம்ல, முற்றுப்புள்ளி இதுதான் தெரிந்தவங்களால ஒன்றும் செய்ய முடியாது.
மிதுன ராசிக்காரங்க அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். வேல்மாறல் முடிஞ்ச வரைக்கும் படிங்க. எவ்வளவுக்கு அவ்வளோ வேல்மாறல் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அறுபடை முருகன் வீடை முடிந்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் ஒரு தடவையான கவர் பண்ணுங்க. அதே மாதிரி அறுபடை வீடு போகாத மிதுன ராசினியர்கள் அறுபடை வீட்டை கண்டிப்பாக முடிச்சிருங்க. அது ஒரு கோர்ஸ் படித்ததுக்கு சமம். உங்கள் ஜாதகம் ரீதியாகவும் சரி, நட்சத்திர ரீதியாகவும் சரி, ராசி ரீதியாகவும் சரி, பலம் பெற இந்த அறுபடை முருகன் வீடு அப்படிங்கிறது ரொம்ப உறுதுணையாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, ரகசியம் பரம ரகசியத்தில் நான் உங்களுக்கு ஒரு 3 பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த 3 பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முத்தான பாயிண்ட்டாக இருக்கும். இதில் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப தேவையாகவும் இருக்கும். முதல் பாயிண்ட், ரகசியம் பரம ரகசியத்தில் மிதுன ராசிக்கான முதல் பாயிண்ட், யாரையுமே நம்பாதீங்க. யாரையும் நம்பி ஒரு வேலையை கொடுக்காதீங்க. அவங்களுக்காக அந்த வேலையை வெயிட் பண்ண வைக்காதீங்க. அதில் கண்டிப்பாக தோல்வி கிடைக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் வச்சுருக்கீங்க, அவர் 8 மணிக்கு வந்தால் தான் கடையை திறக்கணும், அவர் சொன்னால் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி லைஃப்பில் இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரர்கள் தோற்காவிட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஆட்டிடியூட் மட்டும் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றிங்கிறது 100 மடங்கு இருக்கும். 2, தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட பழகினவங்களாக இருந்தாலும் சரி, கட்டின கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. மிதுனராசினியர்களே, ரொம்ப ரொம்ப நம்பி பண விஷயத்தில் ஏமாறக்கூடிய மிதுனராசிக்காரங்க பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது, அதாவது ஒருத்தன் கேட்குறாங்கன்னு நம்ம ஜாயின் கையெழுத்தோ இல்லை அவங்களுக்கு உண்டான உத்தரவாத கையெழுத்தோ போட்டுறவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பணம் ரீதியான விஷயங்களில் கவனமும் கூடுதல் விழிப்புணர்வும் இருப்பது வாழ்க்கைக்கு சிறந்தது. பண பிரச்சனையால தான் நிறைய மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில தவறான முடிவை எடுக்கிற அளவுக்கு துணிகிறாங்க. மூன்றாவது விஷயம், அதாவது யாராவது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது வந்து நம்மளுக்கு புத்திமதி சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளை கேர்டேக் பண்ணிப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க லைஃப்பில் வந்தால் தான் நம்ம மாறுவோம் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டு விடுங்கள் மிதுன ராசினியர்களே. ரகசியம் பரம ரகசியத்தில் ரொம்ப ரொம்ப வேல்யூவான பாயிண்ட் இதுதான். ஒரு நபரை நம்பி வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக முயற்சி செய்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக மோட்டிவேஷன் பண்ணாலும் சரி, உங்களால் 100% வெல்ல முடியும். 100% வெல்ல முடியும் அப்படிங்கிறத தாண்டி அதில் வெற்றியின் அளவு அதிகமாக இருக்கும். 100% சக்ஸஸ் கூடிய ராசி மிதுன ராசி. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் நீங்கள் தான்.
இந்த 3 பாயிண்ட் தான் முக்கியம். நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் ரொம்ப வேல்யூவான பாயிண்ட். இது ரகசியம், பரம ரகசியத்தின் ரகசியமே இதுதான். இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்காக நிறையா வீடியோ போட போகிறேன். மிதுன ராசிக்காரங்களே, வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில் அவசரம் வேண்டாம். ஒரு நல்லா தெரிஞ்சவங்க என் கூட லைஃப்பை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்கள். ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அவசரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சில நேரங்கள் இல்லை, பல நேரங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் விருச்சிகம், மகரம் இந்த 2 ராசியை காதலிலும் சரி திருமணத்திலும் நீங்கள் சேர்த்துக்காதீங்க. 2 திருமணங்கள் செய்வது சாத்தியமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு ஒரே நபரை இரண்டாவது திருமணம் கூட செய்யலாம். அப்படி செய்யாமல் அவசரத்தில் திருமண வாழ்க்கையும் காதலையும் தேர்ந்தெடுத்தால் இரண்டாவது காதல், இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். நம்பிக்கை துரோகம் உடல் அளவிலும் ஏற்படும். லவ் அப்படிங்கிறதோட வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வெளிப்படுத்த ட்ரை பண்ணுங்க. தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு அது தெரிய வச்சிரும். வாழ்க்கையில் பலவிதமான சம்பவங்களை கண்டு பயப்படாத நீங்கள் அன்பினால் ஏமாற்றப்படுவீர்கள், அன்பினால் துரோகத்தை சந்திப்பீர்கள். அன்பு அசிங்கப்படுத்திவிடும். அதனால் கவனம் தேவை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அன்புக்கு ஏங்குறீங்கன்னா ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு ஏங்குங்க. பரம ரகசியம் வீடியோ வாயிலாக நிறைய நல்ல கருத்துக்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மிதுன ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக பதிவு செய்யப்படும். நன்றி, வணக்கம்.